ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நேச்சுரல் ஹேர் கலரிங் என்னெல்லாம் இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி white hair எதனால் வருது, மெலனோசைட்னா என்ன, அது உயிரோட இருக்கா டெட்டாக இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்மளுக்கு கன்ஃபார்ம் white hair பிளாக்காக மாறாது அப்படின்னு எப்போ கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல்லே வீடியோஸாக இருக்குது. அதை முதல்ல பாருங்கள். உங்கள் white ஹேரை பிளாக்காக மாற்றவே முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் மட்டும் நீங்கள் hair dye யூஸ் பண்ணுங்கள், அதுவும் நேச்சுரலாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கான யூஸ்ஃபுல் வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேச்சுரல் ஹேர் டைஸ் எல்லாமே லாங் டைமாக நம்ம ஹேருக்கு பிளாக் கலரை கொடுக்கறது இல்லை. மேக்ஸிமம் ஹேர் டைஸு ஷார்ட் டைமாக தான் உங்களுக்கு பிளாக் கலரை கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு ரெமடி மட்டும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏன் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லாங் டைம் பிளாக் ஹேரை கொடுக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நேச்சுரல் ரெமடிஸ் இருக்குது பிளாக் ஆகிறதுக்கு, அது எப்படி ஒர்க் ஆகுங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். டீ தூள் அண்ட் காஃபி தூளோடைய சாயம் நம்ம முடிக்கு ஹேர் டையாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். டீ அண்ட் காஃபியில் டெலனின் அப்படிங்கிற ஒரு ஆசிட் இருக்குது. அந்த ஆசிடு நேச்சுரலாக பாலிஃபினாயிக் அப்படிங்கிற ஒரு பாண்டாக இருக்கும். இது ஒரு கலர் கொடுக்குற தன்மையில் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீலாம் வந்து நம்ம வடிகட்டும் பொழுது அந்த கிளாத்தில் அந்த வடிகட்டில் ஒரு கலர் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இதுக்கு நேச்சுரலாகவே ஒரு கலர் கொடுக்குற தன்மை இருக்கும். ஸோ இது உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது இந்த டெலினினோடைய காம்போனன்ட் நம்ம முடியோடைய சூப்பர் அடுக்கு, அதாவது கியூட்டிக்கல்ல டெம்பரவரியாக அப்ளை ஆகுது. கியூட்டிக்கல் செல்லெல்லாம் அந்த கலரை டெம்பரவரியாக அப்சர்வ் பண்ணி அந்த white ஹேருக்கு பிளாக் கலரை கொடுக்குது. நீங்கள் இப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அங்கங்கே இருக்கிற white hair எல்லாம் ஒரு லைட்டான பிளாக் கலரில் மாறுது. ஸோ அதனால் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற பிளாக் ஹேர் இன்னும் கொஞ்சம் டீப்பராகவும் இந்த white hair light black கலராகவும் மாறும்போது உங்கள் ஹேரு டை அடித்தது போல் பிளாக்காக இருக்குது. இது ஆனால் கண்டிப்பாக டெம்ப்ரவரி தான். நீங்கள் ஒரு டைம் இல்லைனா ரெண்டு டைம் ஹேர் வாஷ் பண்ணும்போதே இது வந்து போயிடும். நெக்ஸ்ட்டு தேங்காய் ஓடு, தேங்காவோடைய அந்த ஓடை எரித்து அந்த பிளாக் கலரை ஹேர் டையாக அப்ளை பண்ணுவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பிளாக் கலருடைய, அதாவது அந்த கரியான அந்த தேங்காய் ஓட்டோடைய கலர் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப டெம்பரவரி தான். ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் வாஷ் பண்ணால் இது போயிடும். இது வந்து உங்களுக்கு ஹேரை வந்து டேமேஜ் பண்ணலனாலும் உங்களுக்கு உங்கள் ஹேரை வந்து அன்ஹைஜீனியாக ஆக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆனியன் ஜூஸ், அதாவது வெங்காய சாறு நம்மளுக்கு white ஹேரை பிளாக்காக ஆக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது எதனால் அப்படின்னா, நம்ம முடி வெள்ளையாக்கிறதுக்கு மெயின் காரணம் ஹைட்ரஜன் பெராக்சைடு அதிகமாகிறதுனால. இதை வெங்காயத்தில் இருக்கிற கேட்டலைஸுங்கிற ஒரு நொதி கட்டுப்படுத்தும். ஸோ இப்போ அடிக்கடி நீங்கள் இந்த வெங்காய சாறு யூஸ் பண்ணும்போது உங்களுடைய white ஹேரை கண்ட்ரோல் பண்ணி பிளாக் ஆகும். அதை தவிர்த்து இது டைரக்டான ஒரு ஹேர் டையாக யூஸ் ஆகாது. இந்த வெங்காய சாறு உங்கள் ஹேருக்கு எந்த டைரக்ட் கலரையுமே கொடுக்காது. ஒரு லாங் டைமாக யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு white ஹேருடைய ரீசன் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடாக இருந்தால், அதனால் உங்களுக்கு வந்து white hair வந்துருந்துச்சுன்னா அதை தடுத்து உங்களுக்கு பிளாக் ஹேரை க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு கரிசலாங்கண்ணி.
இதை கிங் ஆஃப் ஹெர்பல் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் நேச்சுரலாகவே இருக்கிற கரும்பச்சை கலரு உங்கள் ஹேருக்கு ஒரு பிளாக் கலரை வந்து கொடுக்குது. இது எந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்காது. அதோடைய கரும்பச்சை கலர் அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை ஆகி உங்கள் ஹேருக்கு பிளாக் கலரை கொடுக்குது. ஆனால் இதில் நிறைய ப்ளஸ் இருக்குது. இதை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு மெலனின் குறைபாடுனால white hair வந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய மெலனினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு டெம்பரவரி கலர் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பர்மனெண்ட்டாக உங்களுடைய மெலனினுடைய அளவை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு white hair வராமலும் ஆல்ரெடி இருக்கிற ஒயிட் ஹேரை ரிமூவ் பண்ணி நியூ பிளாக் ஹேர் வளர்கிறதுக்கும் இது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். வெந்தயம் அப்ளை பண்ணும்பொழுது நம்மளுக்கு white hair பிளாக்காக மாறும். இதுவும் டைரெக்டான டை கிடையாது. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது இதில் இருக்கிற அதிகப்படியான அயன், காப்பர் இது எல்லாம் உங்களுடைய மெலனினுடைய ப்ரொடியூஸை அதிகப்படுத்தும். ஸோ இதனால் உங்களுக்கு white hair வராமல் பிளாக் ஹேர் இன்க்ரீஸ் பண்ணி ஒயிட் ஹேரை ரெடியூஸ் பண்ணும். செம்பருத்தி இல்லை இதில் இருக்கிற நேச்சுரல் பிக்மெண்ட் அமினோ அமிலங்கள் உங்கள் ஹேருக்கு டைரெக்டாகவே கலரை வந்து கொடுக்கும். இதில் இருக்கிற ப்ரௌன் ரெட் பிக்மெண்டேஷன்ஸ் உங்கள் ஹேருக்கு கலரை கொடுத்து உங்கள் வெள்ளை முடியை பிளாக்காக மாற்றும். இதை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அந்த இதை நீங்கள் கண்டினியூஸாக அப்ளை பண்ணிகிட்ருக்கும் பொழுது அதில் இருக்கிற ப்ரௌன் ரெட் பிக்மெண்டேஷன் உங்கள் ஹேரில் கண்டினியூஸாக அப்ளை ஆகி ஒரு டார்க்கான பிளாக் கலரை க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தில் தைமோகுவிலோன் அப்படிங்கிற நேச்சுரல் ஆக்சிஜனேட்ரி இருக்குது. இது உங்கள் ஹேருடைய ஸ்கேல்பை ஸ்ட்ராங் ஆக்கி உங்களுடைய மெலனினுடைய ப்ரொடியூஸை இன்க்ரீஸ் பண்ணுது. அதுவும் இல்லாமல் இதில் இருக்கிற நேச்சுரல் பிளாக் கலர் டெம்பரவரியாக உங்கள் ஹேருக்கு பிளாக் கலரை கொடுக்குது. கற்றாழையை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அது உங்கள் முடியோட பிஹெச் அளவை சமப்படுத்தி உங்கள் மெலனினுடைய ப்ரொடியூஸை இன்க்ரீஸ் பண்ணும். இதுவும் டைரெக்டாக உங்களுக்கு கலரை கொடுக்கறதில்ல. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் மெலனினை இன்க்ரீஸ் பண்ணி உங்கள் ஒயிட் ஹேரை கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை. கருவேப்பிலை தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு white hair பிளாக்காக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதுவும் உங்களுக்கு டைரெக்டான கலரை கொடுக்கறதில்ல. கருவேப்பிலையோடைய ரியல் பிக்மெண்டேஷனான லைட் பிளாக் கலர் உங்கள் முடிக்கு டெம்பரரியான பிளாக் கலரை கொடுக்கும். அதோடு சேர்த்து இதில் விட்டமின் பி, பீட்டா கரோட்டின் இருக்குது. இந்த விட்டமின் பி உங்களுடைய மெலனோசைட்டை டைரெக்டாக ஸ்ட்ராங் பண்ணி அதை மெலனினை ப்ரொடியூஸ் பண்ண இந்த பீட்டா கரோட்டின் உங்கள் முடி சீக்கிரமாக வெள்ளையாகாமல் தடுக்கும். இது எல்லாமே டெம்பரவரி கலரும் லாங் டைமாக யூஸ் பண்ணால் உங்கள் மெலனினும் மெலனோசைட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வே மட்டும்தான். நீங்கள் hair dye use பண்ண போகிறீங்க, அதாவது கலரை ஹேரில் அப்ளை பண்ண போகிறீங்க, அது உங்களுக்கு லாங் டைம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் இருக்குது. அது ஹென்னாவும் இண்டிகோவும் தான்.
அது எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பஸ்ஸு.